ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலான என்ன ராசி பலன்கள் இருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம் ராசி பலன்களை. ஸோ இதனால உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ராசிகளை கேட்டுக்கொண்டு அப்புறம் உங்கள் ராசி வர வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. டேரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் முதல் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளது. எனவே சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மேலும் இன்றைய தினம் தமிழ் புத்தாண்டு தினங்க, தமிழ் வருட பிறப்பு. எனவே தமிழ் உறவுகள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த உளமார்ந்த தமிழ் புத்தாண்டு தின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை, சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த குரோதி வருடம் அனைவருக்கும் நல்ல வளத்தையும் செல்வத்தையும் கொண்டு வந்து தந்து அனைவருக்குமே அனைத்து வளங்களும் கிடைத்திட எல்லாம் வல்ல அந்த ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருப்பது மிகப்பெரிய யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 7ஆம் இடத்துல இன்றைய தினம் செவ்வாய் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மேலும் ராசி அதிபதி சூரிய பகவான் இன்றைய தினம் 9ஆம் இடத்துல உச்சமடைந்து குருவுடன் இணைந்து காணப்படுவது மிகச்சிறந்த யோகத்தை ஏற்படுத்தி தருங்க. 8ஆம் இடத்துல இன்றைய தினம் ராகு சுக்கிரன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அல்லது ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு அசையும் சொத்து அசைய சொத்துக்கள் என இன்றைய தினம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க நண்பர்கள் மூலமாக சில முக்கியமான நல்ல காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களால் முடிக்க முடியும். எனவே நண்பர்களுடைய உதவிகளை நாடி நீங்கள் இன்றைய தினம் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு சிறந்த ஒரு நாள். பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாள் சில பிரச்சனைகள் வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா, நாட்பட்ட பிரச்சனை தான் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் நிறைய உருவாகும். குடும்ப வாழ்க்கை வேற லெவலில் ஒற்றுமை ஏற்படுத்தி தருங்க. குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு. அதனால வீட்டுல உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மிகப்பெரிய யோகமான ஒரு சொத்தாக நீங்க கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். குடும்ப உறுப்பினர்களுடைய பிரச்சனைகள் என்ன, அவர்களுடைய என்னென்ன பிரச்சனைகளுக்கான என்ன தீர்வு உண்டு அப்படின்றதெல்லாம் நீங்க கண்டிப்பாக தகுந்த ஒரு ஆலோசனைகள் பெற்று நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படுத்துவீங்க. குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் பெறதுனால குடும்ப வாழ்க்கை இன்னும் ஆனந்தமாக மாறுங்க. நல்ல ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய அமைதியான குடும்ப வாழ்க்கை காத்திருக்குங்க. வியாபாரிகளுக்கு இந்த தினம் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களை வியாபார ரீதியாக உங்களுக்கு ஏற்படும். எனவே குடும்ப முன்னேற்றம் மற்றும் வியாபார முன்னேற்றம், அலுவலக பணிகளில் சிறப்பான நல்ல ஒரு சூழல் என இன்றைய தினம் நல்ல ஒரு கெத்தான மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் இருக்குங்க. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கும்போது வேற லெவலில் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. உத்தியோகத்திலும் சரி, உங்க குடும்பத்திலும் சரி புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட கடன் தொடர்பான பிரச்சனைகளும் ஓரளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சுகமான ஒரு நாள். கலைஞர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. உங்க கலை திறமையை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய வந்து சேரும். புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. உங்க திறமைகளை வெளிப்படுத்த நீங்க ரெடியா இருங்க. மறக்காம உங்களுக்கான வாய்ப்புகளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நீங்க மேலே வந்துடுறது ரொம்ப முக்கியங்க. வாழ்க்கையில நீங்கள் நல்ல வாய்ப்புகளை புதிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தருணத்தை நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க. இன்னைக்கு நிறைய காரியங்களை நீங்க முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா தொட்ட காரியங்கள் எல்லாமே தொடங்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழல் இருக்கிறதுனால நீங்கள் எந்த விதமான வாய்ப்புகள் கிடைப்பதற்காகவும் நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கான நியாயமான கடினமான உழைப்புக்கேற்ப நல்ல ஊதியம் விரைவிலேயே கிடைக்குங்க. எனவே நீங்க காரியங்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என்னென்ன காரியங்களை வந்து முடிக்கணுங்கிற ஆசை இருக்கோ எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட்டை போடுங்க. ஒவ்வொரு காரியமும் நீங்க ட்ரை பண்ணிட்டு வாங்க. சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. முயற்சி அதிகமாக செய்யுங்க. இன்னைக்கு வெற்றிகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு நீண்ட காலமாக மனதில் இருக்கக்கூடிய பல கவலைகள் நீங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்க எத்தனை நாள் பிளான் பண்ணி மட்டும்தான் வச்சிருப்பீங்க. எவ்வளவோ பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. ஆனால் உங்களால் எக்ஸிக்யூட்டே பண்ண முடியாத சூழல் தான் இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு உங்களோட திட்டங்கள் எல்லாத்தையுமே உங்களால் சிறப்பாக செயல்படுத்த முடியும். உங்க எண்ணப்படி உங்க காரிய வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க ஆசைப்பட்ட மனசுக்கு பிடித்தமான சில பொருட்களை வாங்கும்போது இன்றைய தினம் உங்களுக்கு சுகமான ஒரு நாளாக அமையும். அந்த மாதிரியான சுகம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. ஆசைப்பட்ட பொருட்களை நீங்கள் வாங்க முடியும். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கிவிடும். அதனால அதன் காரணமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க நண்பர்களே. உங்களுக்கு தெரிந்த நபர்கள் மூலமாக புதிய வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் நிறைய வருங்க. ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் வாழ்க்கை துணை எல்லாருமே உங்களுக்கு நல்ல சௌகரியமான மகிழ்ச்சியான வாழ்க்கை இன்றைய தினம் கொண்டு வந்து தருவாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் கொஞ்சம் மெதுவாக உங்கள் காரியங்களை நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணக்கூடிய சூழல் தான் இருக்குங்க. வேகமாக உங்கள் காரியங்களை முடிக்க முடியாது. ஆனால் யதார்த்தத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான ஒரு வெற்றிகரமான சூழல் தான் இருக்குங்க. அதனால தயங்காம முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேணாங்க. காதல் வாழ்க்கையில பொறுமை, நிதானம் கண்டிப்பாக தேவை. ஏன்னா யதார்த்தமாக பார்க்கும்போது உங்கள் காதலரை நீங்கள் மறக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். எனவே இன்றைய தினம் வந்து நீங்கள் பொறுமையாக இருங்க. காதல் வாழ்க்கையில் எந்த புதிய முடிவுகளும் இன்னைக்கு எடுக்க வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தனிமையில நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியாக இருக்கும். இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உத்தியோக பணிகளை சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு உங்கள் பிரச்சனைகள் வந்து சால்வ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் காரணமாக கொஞ்சம் உங்களுக்கு வந்து சங்கடங்கள் ஏற்படலாம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களுக்காக நிறைய விஷயங்களை செய்து தருவாருங்க. சில சிறப்பான உணவுகளை ஆச்சரியமாக உங்களுக்கு செய்து தருவார். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நாள் முழுக்க ஒர்க் பண்ண அந்த டயர்ட்னஸை நீங்கி விடுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளாக உங்கள் வாழ்க்கை துணையின் அந்த அன்பு காரணமாக உங்களுக்கு இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆச்சரியமான சில சர்ப்ரைஸான உணவுகளை தயாரித்து உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு கொடுப்பாருங்க.
எனவே சிறந்த ஒரு நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். கெத்தான ஒரு நாளுங்க. நல்ல வாய்ப்புகள் வரும். நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க, சும்மாவே இருக்காதீங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் பர்ஃபெக்டாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 8 இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உத்தியோக பணிகளில் கூடுதலாக உங்களுக்கு சில பொறுப்புகள் வந்து சேருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொடர்பான பிரச்சனைகளும் குறைந்து ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு திருப்தியான ஒரு நிறைவான ஒரு நாள் இன்றைய தினம். பிரச்சனைகள் குறையும், புதிய பொறுப்புகள் கிடைக்கும், ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனக்கவலைகள் பெரும்பாலானவை மறையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதுவும் நாட்பட்ட கவலைகள், அதாவது நீண்ட காலமும் மனத்தை வந்து உறுத்திட்டே இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். நல்ல ஒரு கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு பெண்டிங்கான வேலைகளை நீங்க கண்டிப்பாக முடிக்க முடியும். சிறப்பாக உங்க காரியங்களை வந்து முடிப்பதற்கு தடைப்பட்ட பணிகளை கூட நீங்க இன்னைக்கு முயற்சி செய்து பார்க்கலாம். நிறைய காரியங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். கவலைகள் விலகக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு சுகமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. இந்த தினம் உங்க செயல் வடிவில் இருக்கக்கூடிய அந்த வேகம் வந்து கூடுங்க. இத்தனை நாள் பிளான் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு உங்க பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க எண்ணங்கள் எல்லாம் செயல் வடிவில் மாத்துவீங்க. மனதிற்கு பிடித்தமான ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சுகமான ஒரு நாள். கலைத்துறை சார்ந்த அன்பர்கள் எல்லாம் இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் வருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை நமது சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது உளம் கனிந்த இதயபூர்வமான தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.